Welcome viewers. அது நவம்பர் மாதம் 11ஆம் தேதி 2022 மதுரை மாவட்டம் மேலூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல ராகவ் மற்றும் ரஞ்சிதா என்று சொல்லக்கூடிய ஒரு தம்பதிகள் திருமணமாகி ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்திருக்கிறாங்க. அவங்க சந்தோஷமா வாழ்ந்ததற்கு ஆதாரமா ஒரு ஆண் மகன் மற்றும் ஒரு பெண் குழந்தையும் பெற்றெடுக்கிறாங்க. ஆனா இந்த ஆண் மகனையும் பெண் குழந்தையும் பின்னாடி தன்னுடைய தாயே கொலை செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லி அன்னைக்கு அந்த பெற்றெடுத்த தாய்க்கு தெரியாது. இதே மாதிரி கொஞ்ச நாள் போகுது. இதுல ராகவ் வந்து பார்த்தோம் அப்படின்னா அளவுக்கு அதிகமா செலவு செய்யக்கூடிய ஒரு நபர். ஆனா ரஞ்சிதா தொடக்கத்துல சிக்கனமா செலவு செஞ்சாலும் தன்னுடைய கணவன் ஆடம்பரத்தை பார்த்து இவங்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா ஆடம்பரமா வாழணும் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணத்துக்கு போறாங்க. இப்போ ஒரு குடும்பத்துல யாராவது ஒருத்தர் சிக்கனம் கரெக்டா இருக்கணும். ஆனா இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப ஆடம்பரமா செலவு பண்றதுனால என்ன பண்ண முடியும்? ஸோ சுத்தி கடன் தான் வாங்கணும் இல்லையா? ஸோ அதே மாதிரி ராகவ் தான் ஊரை சுத்தி பல பேர்கிட்ட பல லட்ச ரூபாய் கடனை வாங்குறாரு. பின்னாடி கடன் கொடுத்த நபர்கள் எல்லாமே வந்து இவரை பிச்சு புடுங்குறாங்க, என்னுடைய கடனை குடு குடு அப்படின்னு சொல்லி. அதை இவரால் திருப்பி தரவே முடியல. அப்ப என்ன பண்றாரு அப்படின்னா இவர் ஒரு முடிவு எடுக்கிறாரு. நாம இங்க இருந்தோம்னா இன்னும் நாம நிறைய கடன் தான் வாங்கிட்டு இருப்போம். ஆகையினால வெளிநாடுக்கு எங்கன்னா போயிட்டோம் அப்படின்னா நாம எப்படியாவது வாங்கின கடன் எல்லாம் அடிச்சிட்டோம்னா மேலும் கொஞ்சம் காசு சம்பாதிச்சின்னு வந்துட்டு பின்னாடி நம்ம ரொம்ப சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு ஒரு முடிவெடுக்கிறாரு. அதே மாதிரி இவர் என்ன பண்றாரு அப்படின்னா தன்னுடைய மனைவி, மகள், மகன் இவங்க எல்லாரையும் இங்கே விட்டு இவர் கிளம்பி வெளிநாடுக்கு வேலைக்கு போறாரு. இவர் வெளிநாடுக்கு வேலைக்கு போயிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா அங்கு வேலை செஞ்சு தன்னுடைய கடங்காருக்கெல்லாம் அங்கிருந்தே காசு அனுப்புறாரு. அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய கடனும் அடைஞ்சிட்டே வருது. அதே மாதிரி கடன் அடைஞ்சிட்டு வரும்போது ஸோ ராகவுடைய மனைவி என்ன பண்றாரு அங்க அப்படின்னா தன்னுடைய கணவனான ராகவ் கொஞ்சம் கொஞ்சமா விட்டு வேற இன்னொரு நபரோட தகாத உறவுல ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்போ ராகவ் என்ன பண்றாரு அப்படின்னா ஃபாரின்லேருந்து எப்பயாவது வேலை ஃப்ரீயா இருக்கும்போது தன்னுடைய மனைவிக்கு கால் பண்ணுவாங்க. ஸோ தொடக்கத்துல பிஸி, வெயிட்டிங் கால் இதெல்லாம் எதுவுமே வரவே வராது. அதே மாதிரி கால் கட் பண்ணவும் மாட்டாங்க. ஆனா ராகவ் ஸோ அங்கே வேலைக்கு போயிட்டு ஒரு 3-4 மாதம் கழித்து தன்னுடைய மனைவிக்கு கால் பண்ணா தன்னுடைய மனைவி வேறு ஒருவருடன் பேசி கொண்டிருக்கிறார், அல்லது கால் கட் பண்றது, வெயிட்டிங் கால், ஸோ இது மாதிரிலாம் போயிட்டே இருக்கும். இதெல்லாம் உணர்ந்த ராகவ் தன்னுடைய மனைவி கிட்ட ஸோ எப்பயாவது அவங்க அட்டன் பண்ணாங்கன்னா ஏன் இப்போ ரொம்ப பிஸி பிஸின்னு வருது, ஊர்ல உலகத்துல தன்னுடைய கணவன் வேலைக்கு போயிட்டா தன்னுடைய மனைவி தகாத உறவுல பிடிச்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நான் பல முறை கேள்விப்பட்டிருக்கிறேன். நீ எதனா அது மாதிரி தவறான ஒரு நடைமுறைக்கு போயிடாத, நான் விரைவா நிறைய பணம் சம்பாதிச்சுட்டு வருவேன், நாம் ரொம்ப சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு தன்னுடைய மனைவி கிட்ட அவர் சொல்லியிருக்கிறாரு. இருந்தாலும் ரஞ்சிதா தன்னுடைய கணவன்கிட்ட அது மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க, நான் நல்லவதான், நீங்க என் மேல நம்பிக்கையா இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதனால அவர் என்ன பண்றாரு அப்படின்னா ராகவ் சரி ஓகே தன்னுடைய மனைவி தான் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி ஸோ இதை கேர்லெஸ்ஸாகவே எடுத்திருக்கிறாரு. இருந்தாலும் நிறைய முறை வெயிட்டிங் கால் வரும். அப்பெல்லாம் ராகவ் கேட்டா ரஞ்சிதா என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இல்லை என்னுடைய அம்மா கிட்ட பேசியிருந்தேன், என்னுடைய அக்கா கிட்ட பேசியிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ சரி இருக்கட்டும், இப்போ எப்படியா இருந்தாலும் அவங்களுடைய அம்மா அல்லது அக்கா கிட்ட பேசுறாங்கன்னா இதுல என்ன தவறு இருக்கு அப்படின்னு தன்னுடைய மனைவியின் மீது அவர் ரொம்ப நம்பிக்கையாகவும் இருக்கிறாரு. இதே மாதிரி கொஞ்ச நாள் போகுது. திடீர்னு ராகவுக்கு கால் போகுது. அந்த காலில் ஆப்போசிட்ல பேசுன நபர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உன்னுடைய மகனும் மகளும் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை கேட்டதுமே ராகவுக்கு தூக்கி வாரி போட்டுட்டு, என்னது என்னுடைய மகனும் மகளும் இறந்துட்டாங்களா? ஏதாவது ஒருத்தருக்கு ஏதாவது ஒண்ணு நடக்கலாம், ஆனா ரெண்டு பேருக்குமே நடக்குது அப்படின்னா அப்போ என்னுடைய குழந்தைய யாராவது எதனா செஞ்சுட்டாங்களா அப்படின்னு சொல்லி அவர் பதறி போறாரு. உடனே எமர்ஜென்சி விசா போட்டு தன்னுடைய குழந்தைங்களை வந்து பார்க்கறாரு. இந்த இரண்டு குழந்தைகளும் சடலமா தான் இருக்கு. தன்னுடைய அப்பா வர வரைக்கும் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஸோ ஐஸ் வார்டிலே வச்சு இந்த இரண்டு குழந்தைகளையும் புதைக்கல, எதுவுமே பண்ணல. பிறகு அவர் வந்த பிறகுதான் இந்த குழந்தைங்களுக்கு செய்ய வேண்டிய சடங்கு சம்பிரதாயம் செஞ்சிருக்கிறாங்க. ஸோ அவரு இது முடிஞ்ச பிறகு தன்னுடைய மனைவி கூப்பிட்டு கேட்கறாங்க, இந்த குழந்தைகள் யாராவது ஒருத்தருக்கு எதுனா இருக்கலாம், ரெண்டு பேருமே இறக்குறாங்கன்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ அவங்களுடைய மனைவி சொல்றாங்க, வீட்டுல வெறும் எலி தொல்லை தாங்கவே முடியல, அந்த எலி மருந்து நான் வச்சிருந்தேன், அதை நான் ஸோ வேர்க்கடலையில கலந்து வச்சிருந்தேன், இந்த பசங்க அது தெரியாம எடுத்து அந்த வேர்க்கடலை சாப்பிட்டு இருக்குதுங்க, சாப்பிட்டதோடு இல்லாம நான் வீட்டுல வேற ஆள் இல்லை, நான் பக்கத்துல வேலைக்கு போயிட்டு இருந்தேன், ஸோ நான் வீடு வந்து திரும்பி வந்து பார்த்த பிறகு எல்லாம் நுரத்தள்ளி இறந்து கிடந்தாங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய கணவன்கிட்ட சொன்னதுமே ராகவ் ரொம்ப மன உடைஞ்சு போறாரு. தன்னுடைய அளவுக்கு அதிகமான கடன் வாங்குனதுனால தான் நம்மளால ஒரு வீடு கூட சரியா கட்ட முடியாம போயிடுச்சு. ஒருவேளை நாம கடனெல்லாம் வாங்காம சரியா வேலைக்கு போயிட்டு சம்பாரிச்சிருந்தா, நல்ல ஒரு வீடு கட்டியிருந்தா இந்த எலி தொல்லை எதுவுமே இருந்திருக்காது, அந்த எலி மருந்து சாப்பிட்டு தன்னுடைய குழந்தைகளும் இறந்திருக்காது இல்லையா அப்படின்னு யோசிக்கிறாரு. பிறகு இருந்தாலும் வேற வழி இல்லை. இப்ப இவர் என்ன பண்றாரு அப்படின்னா ஃபாரினுக்கு திரும்ப போறாரு. ஃபாரினுக்கு திரும்பி போயிட்டு ஒரு வருடம் ஆகுது, 2 வருடம் ஆகுது. ஸோ இதே மாதிரி போயிட்டு இருக்கும்போது ஸோ இரண்டாவது வருடத்துல கடைசி டைம்ல என்ன பண்றாரு அப்படின்னா தன்னுடைய மனைவிக்கு கால் பண்றாங்க. ஒரு கட்டத்தில் அவங்களுடைய மனைவி கால் எடுக்கவே இல்லை. என்னன்னு தெரியலையே, இவ என்ன கால் எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி ஸோ ராகவனுடைய சின்ன வயது நண்பன் ஒருத்தர் இருக்கிறாரு. அவருக்கு கால் பண்ணி கேட்குறாங்க, உன்னுடைய வீடு கடந்த 4 நாளா பூட்டி கிடக்குது, உன்னுடைய வீட்டாண்ட யாருமே கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்டதுமே ராகவுக்கு தூக்கி வாரி போட்டுட்டு தன்னுடைய மனைவி ஏதோ தவறு செஞ்சிருக்கிறா அப்படின்ற ஒரு முடிவெடுக்கிறாரு. அதே மாதிரி இவருக்கும் விசா முடியுதாங்க. ஸோ இவர் எப்படியா இருந்தாலும் திரும்பி கிளம்பி தன்னுடைய வீட்டுக்கு தான் வர்ற ஒரு நிலையில் இருக்கிறாரு அப்படின்றத உணர்ந்து ஸோ கொஞ்ச நாள் பொறுமையா வெயிட் பண்றாரு. பின்னாடி என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் கிளம்பி கடந்த ஜனவரி மாசம் ஸோ தன்னுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. வீட்டுக்கு வந்தா தன்னுடைய மனைவி அங்க இல்லை. இதனால மனம் உடைஞ்சு போன ராகவ் ஸோ வெளியே வந்து தலை காட்டவே முடியல இல்லையா? ஸோ ஏன்னா நம்மளுக்கே தெரியும், கிராமத்தில் அப்படின்னா மனைவி 2 நாள் 3 நாள் இல்லை அப்படின்னா ஸோ ஊர் உலகம் ஒரு மாதிரி கேவலமாக பேச இல்லையா, பொண்டாட்டி விட்டவன், இது பண்ணவன் அதை பண்ணவன் அப்படின்னு சொல்லி. ஆகையினால ராகவும் ரொம்ப மனம் உடைஞ்சு போறாரு. அப்பதான் அவரு சும்மா அவங்க 2 குழந்தையினுடைய போட்டோவை தன்னுடைய வீட்டுல உத்து பார்த்துருக்கும் போது நம்மளுடைய குழந்தைகள் இறந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அதுக்கு எலி மருந்து தான் அப்படின்றாங்க. ஒருவேளை இவ காணாம போயிருக்கிறா இல்லையா, இது ஏதாவது ஒரு காரணமா இருந்திருக்குமோ என்னவோ அப்படின்னு அவருக்கு லேசா சந்தேகம் எழும்புது. அதே மாதிரி இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இதுக்கு மேலே நம்ம பொறுமையா இருந்தா வேலைக்கு ஆகாது, தன்னுடைய மனைவி மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணும் அப்படின்ட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. கம்ப்ளைண்ட் கொடுத்ததுல இவங்களுடைய மனைவியை போலீஸும் தேடுறாங்க. அது மாரி தேடினதுல இவங்க ஒரு நபரோடு திருமணமாகி அங்க குடும்பம் நடத்துறது தெரிய வருது போலீஸ்க்கு. இப்போ அந்த 2 நபர்களையும் சரிங்களா, ஸோ அதான் அவங்க இப்போ தொடக்கத்தில் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸோ ராகவ் இல்லாத போது காதலராக இருந்திருக்கிறாங்க. இப்போ அவங்க திருமணமாகி இப்போ அவங்க புது தம்பதிகள் இல்லையா, ஸோ அவங்கள போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு வந்து ராகவும் வர வச்சு ராகவ் தன்னுடைய மனைவினுடைய முகத்தை இவரால் பார்க்கவே முடியல. ஏன் அப்படின்னா நல்லவளா இருப்பா அப்படின்னு சொல்லி தான் இவர் நம்பி இருந்திருக்கிறாரு. ஆனா ராகவுக்கு அவங்களுடைய மனைவி துரோகம் செஞ்சிருக்கிறாங்க. சரி, அது எங்கன்னா போட்டோம். இப்போ என்னுடைய மகன் மகள் இறப்பில் தான் எனக்கு சந்தேகம் இருக்கு. ஆகையினால இவங்கள என்னுடைய மகள் மற்றும் மகள் இறப்பிற்கு இவங்க மேலதான் எனக்கு சந்தேகம் இருக்கு, இவங்களை நீங்க விசாரணை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி இவர் என்ன பண்றாரு அப்படின்னா போலீஸ் கிட்ட சொல்றாரு. அதே மாதிரி போலீஸும் அவங்கள கிட்ட விசாரணை மேற்கொள்றாங்க. விசாரணை மேற்கொள்ளும் போதுதான் பல ஆச்சரியப்படக்கூடிய பல விஷயங்கள் வெளியே வந்திருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ கரெக்டா 2022 ஜனவரி மாசத்துல ராகவ் ஃபோன் பண்ணும்போதெல்லாம் இவங்க பிஸி பிஸின்னு வந்ததுன்னு சொன்னேன் இல்லையா. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, தன்னுடைய வீட்டில இருந்து ஒரு 4 வீடு தள்ளி இருக்கக்கூடிய கல்யாண் ராமன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர்கிட்ட இவங்களுக்கு தகாத உறவு வைத்திருந்து பிறகு இவங்க 2 பேரும் தன்னுடைய பசங்க பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு பிறகு பயங்கர உல்லாசமா இருந்திருக்கிறாங்க. ஸோ இது அங்க இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் பார்த்துருக்குறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஏதோ தவறா ஈடுபடுறாங்க, அதே மாதிரி இந்த பையன் அடிக்கடி அவங்க வீட்டாண்ட போயிட்டு வரான் அப்படின்னெல்லாம் பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த அக்கம் பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் பார்த்துருக்குறாங்க. பட் இருந்தாலும் ஸோ அக்கம் பக்கம் வீடு அப்படின்னா போயிட்டு வர்றது சகஜம் தானே, அது எப்படி வந்து நம்ம தவறா சொல்லிட முடியும் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தில் அவங்க அமைதியாக விட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ அந்த அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் கிட்ட போலீஸ் விசாரணை மேற்கொள்ளும் போது, ஆமாம் இவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி அந்த பையன் கல்யாண்ராம இவங்க வீட்டுக்கு ரஞ்சிதா வீட்டுக்கு வந்து வந்து போவான், ஒருவேளை அந்த குழந்தை இறப்புக்கு இவங்க காரணமா இருக்கலாம் அப்படின்றது ஒரு கன்ஃபார்ம் ஆகுது. இப்போ இவங்க ரெண்டு பேரையும் போலீஸ் ட்ரீட்மெண்ட் கொடுத்து விசாரணை மேற்கொள்ளும் போதுதான் கல்யாண்ராமன் உண்மையை ஒத்துக்கிறான். அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, நாங்க ரெண்டு பேரும் மனதார லவ் பண்ணி நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணியிருந்தோம் அப்போ, அதே மாதிரி நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தோம். அதற்கு இந்த இரண்டு குழந்தைகளும் தடங்களா இருக்கு. இந்த இரண்டு குழந்தைகளும் இருந்தா ஸோ இவ வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னான். ஆகையினால நான் அவள்கிட்ட கேட்டேன், உன்னுடைய குழந்தைய ஸோ கொன்னுடலாமா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அதற்கு அவ ஓகே சொன்னா. அவ சொல்றதை வச்சு அந்த குழந்தைகள் ரெண்டு பேருக்கும் நான் தான் ஸோ இன்ட்ரி சொல்லுவாங்க இல்லையா, அதாவது பால்டாயில் வயலுக்கு அடிப்பாங்க இல்லையா, ஸோ அதை கலந்து அந்த ரெண்டு குழந்தைகளுக்கு நான் தான் கொடுத்து கொலை பண்ணேன். அதோடு இல்லாமல் அந்த பால்டாயில் கொடுக்கும்போது எவ்வளோ என் கூட இருந்தா எவன் துணையா இருந்தா அப்படின்னு சொல்லி போலீஸ்கிட்ட அவன் வாக்குமூலம் கொடுக்குறான். இது கேட்டதுமே ராகவுக்கு தூக்கி வாரி போட்டுடுது. அப்போ நாம இவ்வளோ நாள் இவளை நல்லவன் நம்பி இருந்தோம், நமக்கும் துரோகம் செஞ்சிருக்கிறா. ஸோ தன்னுடைய மகன் மற்றும் மகளையும் சாகடிச்சிருக்கிறா, இவ ஒரு மனித மிருகம் அப்படின்றத உணர்ந்து ஸோ ராகவ் என்ன பண்றாரு அப்படின்னா, அங்கேயே போயிட்டு தன்னுடைய ஸோ எக்ஸ் மனைவிய பயங்கரமா அடிச்சிருக்கிறாரு. பிறகு போலீஸ் வந்து தடுத்து நிறுத்தி ஸோ ப்ராப்பரா டிவோர்ஸ் எழுதி வாங்குறாங்க. டிவோர்ஸ் எழுதி வாங்கி அந்த இரண்டு மனித மிருகங்களை சிறையில அடைக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா 2024 நடந்த சம்பவம். சரிங்களா? ஸோ அவங்க சிறைக்கு போனது கிட்டத்தட்ட அவங்க ஒரு வருஷம் ஆகுது. அவங்க இன்னும் கூட சிறையில் தான் இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்குமே ஆயுள் தண்டனை கொடுத்து கோர்ட்டு வந்து தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. ஓகே நண்பர்களே, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஸோ தப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ரஞ்சிதா மேலதான் இருக்கு. சரிங்களா? தன்னுடைய கணவன் ஏதோ, ஆனா அவங்களுடைய கணவன் செலவாளி தான், ஆனா தன்னுடைய மனைவியை விட்டு போனோம் அப்படின்னு அவர் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை இல்லையா? ஸோ ரஞ்சிதா தான் தன்னுடைய கணவனையும் ஏமாத்திருக்கிறாங்க. தான் வயிற்றில் பிறந்த அந்த பச்சை குழந்தைகளுக்கும் இவங்க அந்த பால்டாயில் கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது தான் ரொம்ப மன வருத்தமா இருக்கு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன கமெண்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.